ஆர்ந்த சப்தத்தை போட்டு எழுதினா அதுல ஆழ்வாருக்கு இருக்கக்கூடிய நிச்சயமும் அதை எதிர கேட்கிற அந்த பாசுரத்தை கேட்கிற வாழ்க்கை மனசுல பண்ணணும் அந்த விஷயம். அப்போ சொல்ற விஷயத்தையே எப்படி சொல்றோன்றதை பொறுத்தா மாதிரி கேட்கிற மனசுல அது அழுத்தமா போய் பதிகிற மாதிரி இருக்குன்றதுக்காக இத மாதிரி ஒரு சைலியை ஆழ்வார் மற்ற ஆழ்வாரும் பயன்படுத்துறார். அது மாதிரியாக இவர் ஆர் ஆர் ஆர்னு கேள்வி கேட்கிறார். ஆறால் இவ்வையம் அடியள புண்டதுதான் என் வஸ்து இது மொத்தம்னு சொல்லி இந்த உலகத்தை அளந்தவன் ஆது. வேற யாராவது அளந்தாளா? ஆறால் இவ்வையம் இவ்வையம் என்று சொல்ற போது அவன் என்ன பண்றா, வேற வேற நம்மாழ்வார் மாதிரி பக்தி பக்தின்னு சொன்னா பகவத் பக்தி சொன்னா இன்னைக்கு வரை நம்மாழ்வார் தான் முதல் பகவத் பக்தாளுக்கு லிஸ்ட் போடு பட்டியல் போடு அப்படின்னு சொன்னால், ஏன்னா அந்த பாசுரம் அந்த பாவமும் நம்மாழ்வாருக்கு அந்த பாவத்தை வேற எங்கேயும் இதிகாச புராணத்துல வேற யாருக்கிட்டையுமே பார்க்க முடியல. அதாவது சம்பிரதாயத்துல பகவத் பக்தி அப்படின்னு சொன்னால் முதல் மனுஷராக நம்மாழ்வாரையும், ஆச்சாரிய பக்தின்னு சொன்னா மதுரகவியையும் சொல்றோம். அதனால இவ்வையம் இவன் என்ன இவ்வையம்னு பூமியை காட்டுறான். சரி, அபிநயம் பண்ணி காமிச்சா இப்ப வாயால மட்டும் பேசுறா இந்த குறத்தி, அபிநயம் பண்ணலையோ என்று நினைச்சுக்கொள்ள வேண்டாம். அபிநயித்துக் கொண்டே இருக்கிறார். அபிநயத்தை விட்டுள்ள, ஆக்ட் பண்ணி காட்டுறதை விட்டுள்ள இவன். ஏன்னா அந்த அளவுக்கு உணர்வோட பேசுறா இவன், பகவத் பக்தி கொண்டவளா இருக்கிறதுனாலே. அப்போ முதல்ல இதுக்கு முன்னாடி பேராயிரம் உடையார் என்றால் பேர்த்தையும் காரா திருமேனி காட்டினால் கையெதுவும் சீரார் வளம்புரியே என்றால் திருத்துழாய் தாரார் நறுமாலை கட்டுரைத்தால் கட்டுரையா என்பது வரை அபிநயித்து மட்டும் காட்டினான். இப்ப அபிநயம் பண்ணிக்கொண்டு வாயா பேசுறா. இப்ப இவ்வையம் என்று பூமியை தொட்டு காண்பிச்சு, அந்த குரத்தி குனிஞ்சு பூமியை தொட்டு காண்பிச்சு இந்த வையம் யாரால அளக்கப்பட்டது என்று சொல்றார். மண்ணை இருந்து துழாவி இவ்வையம் என்று சொல்ற இந்த ஈ என்ற சுட்டெழுத்து என்ன சொல்றதுன்னா அந்த குரத்தி கையை தொழாவி காண்பித்தா என்று சொல்றது. ஆறால் இவ்வையம் அடியளப்புண்டதுதான் மண்ணை இருந்து துழாவி வாமனன் மண் இது என்னும். அப்போ எப்பயோ வாமன அவதாரம் பண்ணிட்டு பெருமாள் எழுந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ராமாவதாரம். அப்ப விஸ்வாமித்திர யாக சம்பிரதத்துக்கு கூட்டும் போற. அப்போ ராமன் கேட்கிறான், இது அழகா இருக்கு இந்த ஆசிரமம், இது யாரோட ஆசிரமம்னு கேட்கிறான். அப்போ வாமனுடைய ஆசிரமம்னு விஸ்வாமித்திரர் சொல்லிட்டு அந்த மண்ணை தொடர விஸ்வாமித்திரர் அந்த மண்ணை தொடர.